இப்போ சனியும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமி யோகம் எல்லா ஜாதகத்தில் இருக்கும் அப்படின்னாக்க இருக்காது. இப்போ என்னென்னா நமக்கு அந்த மகாலட்சுமி யோகம் வேணும். அது என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க அதுக்கு ஒரு சின்ன வழி இருக்குது. என்ன வழி அப்படின்னாக்க, ஆண்களுடைய காலில் வந்து சனி பகவான் வாசம் செய்கிறாரு, பெண்களோட கையில் வந்து சுக்கிர பகவான் வாசம் செய்கிறாங்க. இப்போ என்னன்னாக்க பெண்கள் ஆண்களோட காலை கணவனோட காலை அமுத்தி விடும்போது ப்ரெஸ் பண்ணும்போது இங்கே ஆட்டோமேட்டிக் வந்து மகாலட்சுமி யோகம் வந்துடுது. இது பெருமாளுடைய காலை வந்து மகாலட்சுமி அம்மையார் வந்து அமுக்கி விடுவாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க தான் செல்வத்துக்கு அதிபதியாகவும் இருக்காங்க. அப்போ கணவனோட காலை அமுக்கி விடும்போது சனி பகவானை நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது சுக்கிரன் நம்ம பெண்களோட கையிலான சுக்கிரன் அழுத்தம் கொடுக்கும்போது அந்த இடத்துல அந்த வீட்டில் செல்வ செழிப்பாக இருப்பாங்க. இதை நீங்களும் பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். நன்றி.